அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். வழக்கின் நீதி. இஸ்லாமிய சமூகத்தின் நான்காவது ஹலிஃபா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் ஆட்சி காலம். அப்போது கூஃபா நகரத்தின் நீதிபதியாக இருந்தவர் அறிஞர் ஜுரைஹ். ஜனாதிபதி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய உருக்கு சட்டை ஒன்று தொலைந்துவிட்டது. அந்த உருக்கு சட்டை விற்பனை செய்வதற்காக ஒரு யூதன் சந்தைக்கு கொண்டு வந்திருப்பதை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கண்டார்கள். அந்த யூதனிடம் சென்று குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட இடத்தில் அந்த உருக்கு சட்டையை நான் தொலைத்து விட்டதாக சொல்லி தமக்கு உரிய அந்த சட்டையை திருப்பி தருமாறு ஜனாதிபதி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வேண்டிக் கொண்டார்கள். அந்த யூதனோ, இல்லை இல்லை, இது எனக்கு உரிய இதுதான் என்று மறுத்துவிட்டு, இதை நீங்கள் பலவந்தமாக அடைய விரும்பினால் நான் நீதிமன்றம் செல்வேன் என்று அந்த யூதன் கூற, ஜனாதிபதி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதை ஒப்புக்கொண்டு நீதிமன்றம் சென்றார்கள். வாதி ஜனாதிபதி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், பிரதிவாதி நாட்டின் ஜனாதிபதி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சியின் கீழ் வாழும் ஒரு சாதாரண சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த யூதன். வழக்கு ஆரம்பமானது. நீதிபதி ஜுரைஹ் அவர்கள் வழக்கு விசாரணையை தொடங்கினார். ஜனாதிபதி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தனது வாதத்தை எடுத்து வைத்தார்கள். யூதன் தனது தரப்பு வாதத்தை எடுத்து வைத்தார். இருதரப்பு வாதங்களையும் கூர்ந்து கவனித்த நீதிபதி சுரைஹ் அவர்கள் ஜனாதிபதி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நோக்கி, அலி அவர்களே, நீங்கள் உண்மையாளர், சத்தியத்தை தான் பேசுவீர்கள் என்பதை நான் அறிவேன். ஆனால் வழக்கு நீதிமன்றம் வந்துவிட்டால் நல்லவர் கெட்டவர், உண்மையாளன் பொய்யன் என்பதையெல்லாம் கவனத்தில் கொள்ள முடியாது. நீதிமன்றம் வழக்குகளில் ஆதாரங்களும் சாட்சிகளும் தான் பேசும். உருக்கு சட்டை குறிப்பிட்ட யூதன் சமூகத்தை சார்ந்த நண்பரின் கையில் உள்ளது. அது உங்களுக்கு சொந்தமானது என்றால் அதற்கு சாட்சிகள் தேவை என நீதிபதி அவர்கள் ஜனாதிபதி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் சொல்ல, அலி அலி அவர்களும் ஆம், அதற்கு என்னிடம் சாட்சிகள் இருக்குகிறது என்று கூறிவிட்டு குன்ஃபூர் என்ற ஒரு சகோதரனையும் தனது மகன் ஹசனையும் சாட்சியாக விசாரிக்க சொன்னார். இங்கு குறுக்கிட்ட நீதிபதி சுரேஷ் அவர்கள், ஜனாதிபதி அவர்களை, நீங்கள் குறிப்பிட்ட இரு சாட்சிகளில் முதல் சாட்சியை நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் இரண்டாவது சாட்சியை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மறுத்துவிட்டார். நபிகள் நாயகத்தால் சுவனத்திற்கு சொந்தக்காரர் என புகழ்ந்துரைக்கப்பட்ட நபிகளாரின் பேரன் ஹசன் அவர்களின் சாட்சியை நீங்கள் அங்கீகரிக்க மாட்டீர்களா என்றதற்கு நீதிபதி அவர்கள், ஹசன் அவர்கள் எங்களில் மிக சிறந்த மனிதர், சுவனத்திற்கு சொந்தக்காரர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தந்தைக்கு மகன் சொல்லும் சாட்சியை இந்த இடத்தில் அனுமதிக்க முடியாது என்று கூறிவிட்டார்.
இதை செவியுற்ற ஜனாதிபதி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், என்னிடம் வேற சாட்சிகள் இல்லை, உருக்கு சட்டையை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என யூதனிடம் கூறிவிட்டு நீதிமன்றத்திலிருந்து வெளியேறினார்கள். இதுவரையிலும் அங்கு நடந்த வாதி பிரதிவாதங்களை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்த யூதன் இப்போது பேச ஆரம்பித்தார். ஆம், இந்த உருக்கு சட்டை எனக்கு உரியது அல்ல, இது உண்மையில் ஜனாதிபதி அலி அலி அவர்களுக்கு உரியதுதான் என கூறி உருக்கு சட்டையை அலி அவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு கலிமாவை மொழிந்து இஸ்லாத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். அதற்கு அந்த யூதன் கூறிய முக்கிய காரணம், நான் இந்த நாட்டின் சிறுபான்மை மதத்தை சார்ந்த ஒரு எளிய மனிதன், எனக்கு எதிராக நீதிமன்றத்துக்கு வந்தவர் இந்த நாட்டினுடைய அதிபர் அலி அவர்கள். ஜனாதிபதியாக இருந்தும் அவருக்கு முக்கியத்துவம் தராமல் நீதி என்பது ஆதாரங்கள் மற்றும் சாட்சிகள் அடிப்படையில் தான் அமையும் என்று நீதிபதி சுரேஷ் அவர்கள் கூறியது உண்மையாகவே என்னை கவர்ந்தது. இந்த மார்க்கம் சத்திய மார்க்கம் என்பதற்கு இந்த நீதியின் முறையே சிறந்த சான்றாக அமைந்துள்ளது என கூறினார். இது ஒரு வரலாறு. இந்த வரலாற்றில் பல பாடங்கள் புதைந்து கிடக்குகின்றன. இஸ்லாமிய குடியரசின் நான்காவது ஜனாதிபதியின் வாழ்க்கை பொருளாதார நிலை ஒரு உருக்கு சட்டைக்காக வழக்கு தொடுக்கும் ஏழ்மை நிலையில்தான் இருந்திருக்கிறது என்பது முதல் பாடம். அரசனையும் அதிகாரத்தையும் தனது கையில் வைத்துக் கொண்டிருக்கும் அலி அலி அவர்கள் தீர்ப்பை தனக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்ளலாம் என்பதை அவர்கள் கனவிலும் நினைத்தது இல்லை என்பது இரண்டாவது பாடம். இஸ்லாமிய ஆட்சியில் சிறுபான்மை மக்கள் எவ்வித அச்சமின்றி சிறப்பாக வாழ்ந்துள்ளனர். ஆட்சியாளரை எதிர்த்து வழக்கு தொடரும் அளவிற்கு அவர்கள் முழு சுதந்திரமும் உரிமையும் பெற்று வாழ்ந்துள்ளனர் என்பது மூன்றாவது பாடம். இஸ்லாமிய நீதிபதி மதங்களை கடந்து பாதிக்கப்பட்டவன் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் அவனுக்கு இஸ்லாம் நீதி வழங்கும் என்பது நான்காவது பாடம். இப்படியாக பல பாடங்களும் படிப்பினைகளும் நிறைந்ததாக இந்த உண்மை வரலாறு அமைந்துள்ளது. இந்த வரலாற்றை இன்றைய முஸ்லிம் சமூகமும் இஸ்லாமிய சமூகத்தை அதன் கலாச்சாரத்தையும் சிதைத்துவிட வேண்டும் என்று நினைக்கும் சில சகோதரர்களும் இது போன்ற சம்பவங்களை படித்து உணர வேண்டும். அதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.